ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நந்தினி அஃபீஷியல். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, புடலங்காயில் கூட்டு செய்ய போகிறோம். நான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிற கூட்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, 2 வரமிளகாய், தக்காளி, அப்புறம் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்ச புடலங்காய் வேக வச்சு அரைச்சி வச்சு எண்ணெய் காய வச்சாச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலலாம் வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாலாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். 4 பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். நல்லா தான் சீக்கிரம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். அப்படின்னா தான் தக்காளி சீக்கிரம் குழையும். மஞ்சள் பொடி கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த புடலங்காய் சேர்த்துக்கலாம். புடலங்காய் இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தான் அந்த உப்பு அந்த இது டேஸ்ட்டெல்லாம் அந்த காயில் கொஞ்சம் இறங்கும். மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி நீங்கள் சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லை இல்லை நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். மல்லிப்பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். சாம்பார் பொடி போட்டுக்கலாம். மிளகாய் குழம்பு மிளகாத்தூள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். ஓகேவா? மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி அதிலே கொஞ்சம் இருக்குது. தண்ணி இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். வேக வச்சதுக்கப்புறம் அப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்சிருந்த அந்த பருப்பு, அப்புறம் தேங்காய் அரை மூடி எடுத்துக்கிட்டு தேங்காவை அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம் வேக வைக்கிறதுக்கு. இப்போ தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் தேங்காய் அரைச்சிக்கலாம். இதுதான் அரை மூடி தேங்காய். அரை மூடி தேங்காய் நாங்கள்லாம் எடுத்து வச்சுருந்தோம். அப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு அப்பு எல்லாம் காலி பண்ணிட்டான். சரின்ட்டு சரி சரி தம்பி சாப்பிட்டோம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இவ்வளோ தான் தேங்காய் இருக்குது அரை மூடியில். இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். வாங்க, காய் வேகிறதுக்குள்ளே அரைச்சிக்கலாம்.
தண்ணி வேணுமா? கேளு தண்ணி. அம்மா தண்ணி சொல்லுப்பா, கொடு தண்ணி கொடு. தண்ணி வேணுமா அம்மா? தண்ணி. <laughs> ஓகே பாய். பசிக்குதா? அப்புக்கு இன்னும் காலையிலேருந்து எதுவும் கொடுக்கல. பால் மட்டும் தான் கொடுத்தேன், அதுக்கப்புறம் எதுவும் கொடுக்கல. சமைச்சதுக்கப்புறம் தான் இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சுன்னா தம்பிக்கு சாப்பாடு கொடுக்கறது தான். நான் சாப்பிட்டேன் காலையிலே. குழம்பு ரெடியானது சாப்பிட்றது தான். தேங்காய் ஜீரகம் கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சி வச்சதை அதை நம்ம ஊற்றிக்கலாம். அதை அப்படியே கிண்டிக்கோங்க. நான் வந்து அரை முடிக்கும் அரை முடி தான் எடுத்தேன். அதில் பாதி தம்பியே சாப்பிட்டுட்டான். பாரு, இந்த தேங்காய் ஊற்றணும்ல, அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அதில் ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இந்த பருப்பு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக பாசிப்பருப்பு எடுத்து வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கோங்க, அப்படின்னா தான் கொஞ்சம் கூட்டுக்கு தேங்காய் இதெல்லாம் நல்லாயிருக்கும். தண்ணி மாதிரி இருக்குது, கொதிக்க கொதிக்க சரியாயிரும் குழம்பு. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து தேங்காய் உப்பு ஆல்ரெடி போட்டேன், இருந்தாலும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா இப்போ வந்து கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதித்து திக்னஸ் ஆகும், பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லி மல்லி இலை போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுட்டு நல்லா பாருங்கள் கொதி வருது. போட்டுட்டு பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா கொதி வருது, சூப்பராக கொதிக்க வருது. நீங்கள் புடலங்கால குழம்பு செஞ்சு பார்த்துருப்பீங்க, அப்புறம் சட்னி செஞ்சு பார்த்துருப்பீங்க. முத முறையாக கூட்டு செஞ்சு பார்த்துருக்கீங்களா? இதோ பாருங்கள், நான் செஞ்சுருக்கேன். எப்படி சூப்பராக கொதி வருதுங்களா? ஏய் சூப்பர் சூப்பர். கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரெடி, சூப்பராக இருக்கா? ஓகே பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye friends.